கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் தலைவராக இருக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து நம்ம விழுப்புரத்துக்கு துணை முதல்வர் அவர்கள் இன்றைக்கி வருகை தந்தாங்க. அந்த வருகை தந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி விழுப்புரத்தில் அளவு கடந்த, அதாவது விழுமா நகரில் இன்னைக்கு இப்போ இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு கூட்டம் இன்றைக்கி விழுப்புரத்துக்கு அவர் வருகைக்கோசம் எல்லாம் கொடுத்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் மீனவர் சார்பாக நாங்கள் கலந்துகிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் கும்பலாக அவர் வந்து நம்ம கலெக்டரேட் ஆட்சி பக்கத்தில் நாங்கள் மீனவர் சார்பாக அவருக்கு துணை முதல்வருக்கு வரவேற்பு கொடுத்தோம். அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கிட்ட வர வர கும்பல் அதிகமாகிடுச்சு. அந்த சூழ்நிலையில் என் பாக்கெட்டில் 20 500 தாள் வச்சுருந்தேன். என்கிட்ட இந்த 10,000 வந்து ஒரு செகண்டில் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து இன்னொருத்தர் என் கூட அந்த நண்பர்கிட்ட கேட்குறோம். அவர்கிட்ட கேட்டால் அவருடைய வந்து பணமும் 10,000 ரூபா அவரதும் போயிருக்கு. மற்றொரு நண்பர்கிட்ட என் கூட இருந்தார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 பணமும் ஏடிஎம் கார்டு இந்த மாதிரி அவருடைய இதுவும் எடுத்திருக்காங்க. அதில் மாவட்ட மீனவர் துணை அமைப்பாளர் ஒருத்தர் இருக்கார். அவருடைய பாக்கெட்லேருந்து பணமும் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. மீதி பணம் கொஞ்சம் கீழே வந்திருக்கு. பரவாயில்ல, அதை வரலையும் அவர் பார்த்துருக்காரு. ஆனால் பர்ஸை எடுக்க பார்த்து அவர் கையை பிடிச்சிருக்காரு. ஆனால் வந்து அந்த பர்ஸை வந்து எடுக்க பார்த்து கையை பிடிச்சிருக்காரு. அவரை தள்ளி விட்டுட்டு அந்த பர்ஸை எடுத்துகிட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பெண்கள் கிடையாது, எல்லாம் ஆண்கள் தான். ஆனால் அது என்கிட்ட இருந்து எடுத்தது 10,000 ரூபா, என் நண்பர்கிட்ட இருந்து எடுத்தது 10,000 ரூபா, இன்னொருத்தர்கிட்ட இருந்து எடுத்தது 5,000 ரூபா ஏடிஎம் கார்டு. இது வந்து விழுப்புரத்தில் இது வந்து கலெக்டரேட் ஆஃபீஸில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்குது. இது வருத்தத்துக்கு கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
யார் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அது கட்சி நிர்வாகிகள் கண்டிப்பாக இந்த ஒரு தவறெல்லாம் செய்ய மாட்டாங்க.
கட்சி நிர்வாகி யாராவது வந்தாங்க எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து துணை முதல்வர் அவரை பார்க்கணும், அவருக்கு வந்து நம்ம வரவேற்பு கொடுக்கணுன்ற அந்த ஆர்வத்தில் தான் எல்லோரும் வருவாங்க. கண்டிப்பாக இது நம்ம திராவிட கழகத்தில் கட்சிக்காரங்க யாரும் இந்த செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை இந்த விழுப்புரத்தில் இருக்கிற இந்த வந்து இந்த பயன்படுத்தி யாராவது ஒரு சில நபர்கள் தான். ஆனால் இது ஒரு நபர் எடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆனால் அட் அ டைமில் ஒரு டீமாக வந்து இது வந்திருக்காங்க. ஒரு செகண்டில் அதான் திட்டமிட்டு இது வர்றதுக்கு முன்னாடி இது கூட்டம் வரும், இவ்வளோ கூட்டத்தில் நம்ம இதெல்லாம் வந்து இப்படி பண்ணால் எடுக்கலான்னு பிளானிங்கோடு வந்து. ஆனால் ஒருத்தர் கண்டிப்பாக இதில் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு 10 நபராக இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒரே செகண்ட் அட் அ டைமில் எல்லார் பாக்கெட்லேயும் அது மேல் பாக்கெட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, அடி பாக்கெட்லேருந்து எடுத்திருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். அது இனி ஒரு காலங்களில் இப்படி ஒரு சம்பவம் என்னது 10,000 ரூபா.
இல்ல, உங்க மீனவர் அணியிலே மொத்தம் எவ்வளவு பேர் எவ்வளவு?
என் கூட இந்த துணை அமைப்பாளர் அவரது ஒரு 2,000 ரூபா. இன்னொருத்தர் வந்து கட்சி தொண்டர் தான், அவருடைய பர்ஸு 5,000 பணம் ஏடிஎம் கார்டும் போயிருக்கு. இன்னொரு நண்பர் வந்து 10,000, இவருடைய நண்பர் இவரும் 10,000 வந்து எடுத்துருக்காங்க. இதுவே எங்கள் பக்கத்தில் இருந்த ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குன்னா ஆரம்பத்துலேருந்து சில பேர் வெளியில் சொல்கிறாங்க, சில பேர் வெளியில் சொல்லாமல் என்ன பணத்தை விட்டுட்டோமே, வீட்டில் பார்த்தாங்கன்னா நம்மளை எதாவது நினைக்க போகிறாங்களோ, சில பேர் வந்து சொல்கிறதுக்கு வர மாட்டேன்றாங்க, தயங்குறாங்க. ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை இனி ஒரு காலங்களில் நடக்காத அளவுக்கு
பணத்தை மீட்கிறதுக்கு என்ன கோரிக்கை, இப்போ என்ன பண்ணுன்றீங்க உடனே?
இல்லை, இது நாங்கள் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு பரவாயில்ல. இதை மாதிரி ஒன்றும் கஷ்டவாளி எவ்வளோ பேருங்க இருக்காங்க, அவங்களாம் இதில் இழந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. இனி ஒரு காலங்களில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்காமல் எஸ்பி அவர்களும் கலெக்டர் அவர்களும் இந்த தக்க பண்ண, ஏன்னா நடந்தது கலெக்டர் ஆஃபீஸ் இந்த வாசப்படியில் ஆட்சியில் நடக்குது இப்படி ஒரு சம்பவம், குற்ற சம்பவம். ஆனால் இது வருங்காலம் இந்த மாதிரி நடக்காமல் இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். நான் மாவட்ட மீனவர் தலைவர் நான் ராஜா பேசுகிறேன்.
காவல்துறை போதிய பாதுகாப்பு தரல சொல்றீங்க.
மக்கள் வந்து சரியான ஒரு இந்த இடத்த பொறுத்தவரை பாதுகாப்பு தரல, குறைவானதாக தான் இருந்தது. பாதுகாப்பு வந்து குறைவாக தான் இருந்தது. அவங்களும் வந்து சரியான பாதுகாப்பு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்காது. ஆனால் வரலாறு காணாத கூட்டம் இன்றைக்கி வந்து துணை முதல்வருக்கு இன்றைக்கி கொடுத்தது.
உங்க பேர் சார்?
என் பேர் ராஜா, மாவட்ட மீனவர் அணி தலைவராக இருக்கேன், விழுப்புரம் மத்திய மாவட்டம்.